ஸ்பெக்ட்ரம் டிசார்டர், அதாவது மன இறுக்கம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இப்போ குழந்தை பிறந்ததுலேருந்தே அந்த குழந்தைக்கு இருக்கும். இதனால் பெற்றோர்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறனால இந்த குழந்தைகளை ஐந்து வருஷம் வரைக்கும் அவங்க எந்த விதமான பயிற்சியும் கொடுக்காம விட்டுருவாங்க. ஆனால் கண்டுபிடிச்ச முதல் ஆண்டிலேருந்தே அந்த குழந்தைக்கு autism ஸ்பெக்ட்ரம் டிசார்டர், மன இறுக்க நிலை இருக்குது. அதாவது உடல் வளர்ச்சி ஓரளவுக்கு இருக்கும், ஆனால் மன வளர்ச்சி, அறிவு வளர்ச்சியிலெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. இதனால் குழந்தைகளுக்கு படிக்கிறது கஷ்டம் இருக்கும். சில டைமில் காது கேட்காது, சில டைமில் குழந்தைகளுடைய பிஹேவியர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கும். அப்படிங்கிற போது அந்த பெற்றோர்கள் இது ஆரம்ப காலத்திலேயே தெரிஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு இப்போ பயிற்சி கொடுக்கறதுக்கு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அதுக்காக தேர்ட் ஐ அந்த நிறுவனம் அவங்க இதுக்கு குழந்தைகளுக்காகவே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரண்யா அவர்கள், அதே மாதிரி டாக்டர் மங்கை, அவங்க இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்க இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக ஒரு மிக மிக பயனுள்ள ஒரு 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 விழிப்புணர்வு மாரத்தான் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதில் விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் கிடையாது, வராதுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. இந்தியாவிலேயே அறுபத்தி எட்டு குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு இந்த autism ஸ்பெக்ட்ரம் டிசார்டர், மன இறுக்க அந்த அந்த சூழ்நிலை, அந்த நிலை இருக்குது. அந்த குழந்தைகளால் பெரிய பெரிய சாதனைகளையும் பண்ண முடியும். ஆனால் நம்ம ஆரம்ப காலத்திலேயே அதை கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கு அதுக்கான பயிற்சிகள், ட்ரீட்மெண்ட் கொடுத்தாக்கா பண்ண முடியும். இந்த அறுபத்தெட்டுங்கிறது இந்தியாவில் இப்போ கண்டுபிடிச்சிருக்க அளவு தான் இருக்குது. அமெரிக்கா போன்ற நாடுகளில் முப்பத்தி எட்டு குழந்தைகளில் ஒரு குழந்தைகளுக்கு இந்த குறைபாடு இருக்குது. நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய டாக்டர்கள், இன்ஜினியர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சின்ன அளவில் autism இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பெரிய பெரிய சாதனையாளர்களுக்கெல்லாம் autism ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் இருந்திருக்குது. எனவே நமக்கு எந்த விதமான நம்பிக்கையை நம்ம இழக்கக்கூடாது. பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கும் மற்ற குழந்தைகளை மாதிரி சம நிலவில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதமானம் தொண்ணூத்தஞ்சு சதமானம் இயற்கை இயல்பான குழந்தைகளுக்கு அந்த அளவுக்கு ஒரு தொழிலையோ ஒரு வேலையில் அவங்க ஃபேமிலி லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த செய்தியை கேட்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் உங்கள் குழந்தைகளுக்கோ உறவினர்கள், நண்பர்கள் குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்திருக்குது, ஒரு வருஷம் ஆச்சுது, குழந்தை வந்து பேசலை, ரெண்டு வருஷம் ஆச்சுது, பேசவே முடியல அப்படின்னா உடனடியாக அதுக்கு சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட போய் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க. autism ஸ்பெக்ட்ரம் டிசார்டரை கவனிக்கிற டாக்டர்ஸ், பீடியாட்ரிக் சர்ஜன்ஸ் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, ஃபிசிஷியன்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள கன்சல்ட் பண்ணி தேர்ட் ஐ போன்ற நிறைய நிறுவனங்கள் அதுக்காகவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணி குழந்தைய நூறு சதமானம் அவங்களுடைய எல்லா திறமைகளும், sensory motor skill, intelligence skills, thinking skills, writing skills, speaking skills, இது போன்ற எல்லா செயல்திறன்லையும் குழந்தைகளை டெவலப் பண்ண முடியும். இது ஒரு நல்ல நியூஸ். ஒரு காலத்தில் கேன்சர் வந்தால் அதுக்கு மருந்தே இல்லை, ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி கேன்சர் வந்து ட்ரீட் பண்ண முடியும், குணமடைய முடியும், குணப்படுத்த முடியும். Cancer is curable. Similarly, autism spectrum disorder is to a large extent curable today. It's a good news for all the people, all the people all over India. Please take this message to everybody and And I I like to thank and appreciate Saranya for the grand effort.
Sir, நீங்கள் இதில் எஃபெக்ட் ஆயிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னீங்க ஸ்டேஜில்.
ஆமாங்க ஆமாங்க
பட் நீங்கள் எப்படி அதை ரெக்கவர் பண்ண உங்களுக்கு முடியல? ஏன்னா ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த அட்வான்ஸ் இருக்காது.
இல்லை ஆமாங்க, அது ஒவ்வொரு மனிதனுக்கும் அது கொஞ்சம் புரியும். நமக்கு எல்லா திறமையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை எனக்கு வந்து வேகமாக ஓட முடியும், ஆனால் என்னால் ஜம்ப் பண்ண முடியாது. என்னால் வந்து வேணால் டான்ஸ் பண்ண முடியும், ஆனால் என்னால் பாட்டு பாட முடியாது. என்னால் வந்து சில விதமான கணக்குகளை வந்து குயிக்காக பண்ண முடியும், சில விதமான கணக்குகள் சுத்தமாக பண்ண முடியாது அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கே தெரிய வந்துடும். சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொரு மனிதனுக்கும் எனக்கு இந்த சின்ன வகையில் ஒரு சிரமம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். அதே மாதிரி எனக்கு இருக்குது. ஆனால் அதையும் மீறி தான் ஒரு பட்ட படிப்பு படித்து, ஒரு முதுகலை பட்ட படிப்பு படித்து, ஒரு பிஹெச்டி கூட படிச்சுட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணி படிப்படியான பதவிகளையும் அதே மாதிரி பொறுப்புகளையும் வகித்து அந்த துறைக்கே தலைமை பதவிக்கு என்னால் வந்திருக்க முடியுது அப்படின்னா, இந்த மன இறுக்கம் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்கள் கண்டிப்பாக, நான் மட்டும் இல்லை, பெரிய பெரிய உலகத்தில் பெரிய உலகமே பாராட்டக்கூடிய நிறைய அறிவியல் அறிஞர்கள், ஒரிஜினல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச நிறைய அறிஞர்களுக்கெல்லாம் கூட இந்த autism டிசார்டர் இருந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போது டிக்கெட் கேட்டிருக்கிறாரு. அந்த டிடி டிக்கெட்டு தேடி தேடி பார்த்துருக்கிறாரு, டிக்கெட்டை காணோம், பைய திறக்கிறாரு. இப்போ எல்லாமே ரொம்ப சிரமப்பட்ட உடனே அந்த கண்டக்டர் சொல்லியிருக்காரு, உங்களை யாருன்னு தெரியும் சார், நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இந்த மாதிரி நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, நீங்கள் ஜாலியாக ட்ராவல் பண்ணுங்கள். திருப்பியும் அவர் வந்து தேடிட்டே இருந்திருக்கிறார், டிக்கெட்டை வாங்கி எங்கேயோ வச்சுட்டார், மறந்துட்டார், autism. அப்போது அவர் எவ்வளோ சொல்லியும் அவர் சொல்கிறார், அதுக்காக இல்லைங்க டிக்கெட் எடுக்க வேணாங்க, பட் எங்கே இறங்கணும்னு எனக்கு தெரியாதுங்க, அதுதான் பிரச்சனையே, அதனால தான் தேடுறேன், அதை பார்த்தா தான் எங்கே இறங்கணும்னு எனக்கே தெரியும். புரியுதுங்களா? இப்போது பெரிய சாதனையாளர்களுக்கும் இந்த autism அப்படிங்கிற autism ஸ்பெக்ட்ரம் இருந்திருக்கிறது, இன்றைக்கும் இருக்குது அப்படிங்கிறத பெற்றோர்கள் தயவு செஞ்சு நம்புங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டு.